ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பார்வைத்திறன் குறையுடையோர் மேல்நிலைப்பள்ளி உழவர் சந்தை ரோட்டில் இருக்கிற நம்ம பார்வையில்லாதவர் ஸ்கூலில் தான் இருக்கிறோம். நம்முடைய மாவட்ட செயலாளர் தச்சையன் கணேசராஜா அவர்கள் தலைமையில் திரு எம்பி முத்துப்பாண்டியன், திருநெல்வேலி மாநகர் மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர், பார்வைத்திறன் இல்லாதவர்களுக்காக ஒரு சிறப்பான ஒரு இரவு உணவு விருந்து வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த விழாவினை சிறப்பிக்கும் விதமாக நம்ம கட்சியினுடைய தலைமை கழக நிர்வாகிகள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள்ன்ட்டு ஏராளமான உறுப்பினர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தினுடைய மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியுடன் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய எழுபதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நமது கட்சியினர் வந்து ஏராளமான விஷயங்களை வந்து பண்ணிட்டு வராங்க. நாடும் நாட்டு மக்களும் நலம் பெற வேண்டும் என்று இரவு பகல் பாராமல் நமக்காக உழைத்து கொண்டிருக்கும் நமது எடப்பாடியார் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக மாவட்ட செயலாளர் தச்சையன் கணேசராஜா அவர்கள் தலைமையிலே ஒரு சிறப்பான ஒரு இரவு உணவு விருந்தை பார்வைத்திறன் இல்லாதவர்களுக்காக மாவட்ட இளம்பெண் மற்றும் இளைஞர் பாசறை திரு எம்பி முத்துப்பாண்டியன் அவர்கள் சிறப்பான முறையிலே இந்த இரவு உணவு விருந்தை பார்வையில்லாதவர்களுக்காக ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தார். ஓகே கைஸ், நமது மாவட்ட செயலாளர் தச்சையன் கணேசராஜா அவர்களுடைய சேவையானது மக்களுக்காக என்றென்றும் தொடரும் எடப்பாடியார் வழியில்.